Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஃபாரஸ்ட், ஓகேவா? ஸோ ஃபாரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆனுவல் பிளான்ல வந்து பார்த்துருப்போம். ஸோ ஃபாரஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர், அதாவது ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஃபார் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளான் வந்து பார்த்துட்டு இருப்போம். நமக்கு ஒரு ஐடியாவும் கிடைச்சிட்டு இருக்கும், ஓகேவா? ஸோ அதுக்காக தான் ஃபாரஸ்ட்டுக்காக நம்ம Vetri Thamizhan I P S அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்காக தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிளாஸ் என்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இருக்கிறது அதாவது ரொம்ப குறைந்த கட்டணத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலவச விடு, அதாவது பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் புக் ஃபெசிலிட்டிஸும் புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இலவசம். அண்ட் கிளாஸஸ் வந்து எப்படின்னா வீக்லி ஃபைவ் அஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் நடக்கும். அண்ட் வாரத்துக்கு எத்தனை டெஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் மூணு டெஸ்ட்டு. அதாவது டெஸ்ட்டு ஒன்று இருக்கும், நம்ம நடத்துறது ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் யோசிப்பாங்க. பட் நிறைய இடத்துல அந்த மாதிரி இருக்கலாம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு என்ன டாபிக் எடுக்கணுமோ அந்த டாபிக் தான் அந்த வாரம் டெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நடத்துறது ப்ளஸ் அப்போவே கொஷின் கேட்குறது ப்ளஸ் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னும் போது நடத்துனதும் மைண்டில் இருக்கும், ப்ளஸ் அன்னைக்கு நடத்துனது மைண்டில் இருக்கணும், படிக்கணும். ப்ளஸ் அந்த வாரத்தில் வந்து அதுவே த்ரீ டெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணி கொடுப்பாங்க. நடத்துறது ஒன்றா இருக்கும், பட் சிலபஸை கவர் பண்ணணுன்றதுக்காக டெஸ்ட் ஒன்றா இருக்கும்ன்ற மாதிரிலாம் கிடையாது. என்ன உங்களுக்கு ப்ராப்பரான ஷெடியூல்ஸ் வச்சு சிலபஸ் வச்சு தான் உங்களுக்கு வந்து நடத்துவாங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ tenth and plus two plus டூவில் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சயின்ஸ் குரூப், ஓகேவா? ஸோ அவங்களும் pure science and maths group இதை எடுத்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணலாம். ஏன்னா கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அண்ட் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை போடணும் அப்படின்னு கனவு அப்படின்னு இருப்பாங்க. பட் அவங்களுக்கு என்ன ஒரு இஷ்யூஸ் நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னால் ஹைட் வந்து நான் கம்மியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கலாம், ஐ மீன் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக பாஸ் அவுட் வந்து ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபாரஸ்ட் ஆகிறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய எக்ஸாம், டெஸ்ட்டு, கிளாஸஸ் இதெல்லாம் நடத்தி உங்களை மூவ் ஆன் பண்ண வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஒர்க் கொடுத்து உங்களை மூவ் ஆன் பண்ண வச்சிருவோம். ஓகே, ஸோ வேஸ்ட் பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இதில் நிறைய பேர். ஒரு நைன்டி பர்சன்ட் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் இருக்காங்க. இப்போவே பண்ணலாம் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருப்பாங்க, ஓகேவா?
அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை நோக்கி போவாங்க. அப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றது, நம்ம வெற்றியை நோக்கி போவோமான்றதும் நம்ம வேற யாரையும் போய் கேட்க வேணாம், நம்ம நம்ம மனசே கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டெஸ்ட்டு நான் நல்லாவே படிக்கல, நான் ஃபெயில் ஆகிடுவேன், அவங்களுக்கே தெரியும், ஓகேவா? இல்லை நான் நல்லா படிச்சிருக்கேன், அவங்க எப்படி கொஷின் கேட்டாலும் நான் அட்டன் பண்ணுவேன், ஏன்னா புக்கை நான் அத்தனை தடவை படிச்சிருக்கேன், தெளிவாக படிச்சிருக்கேன், இன்னொருத்தங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு படிச்சிருக்கேன் அப்படின்றவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதில் சந்தேகப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ நம்மளோட எண்ணங்கள் எதுவாக இருக்கோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வேறு வேறு பாதைக்கு வந்து இட்டுட்டு போகும். ஸோ நல்லதே நினைங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும், ஓகேவா? இப்போ நீங்கள் இந்த ஃபாரஸ்ட் ஆஃப்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எந்த நம்பருக்கு கால் பண்ணி, இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கலாம், ஓகேவா? அந்த டவுட்காக தான், ஓகேவா? Eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். And time three one two thousand twenty ஃபோர்லேருந்து class வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வேஸ்ட் பண்ணாதீங்க. இவ்வளோ நாள் சில பேர் வந்து பிரேக் எடுத்திருப்பீங்க, ஓகேவா? அவங்களும் இதில் வந்து ஆஃப்லைன் கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதுவும் சாரி ஆன்லைன் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதுவும் பண்ணிக்கலாம். இல்லை நான் ரெகுலராக கிளாஸ்க்கு போய் படிக்கணும் அப்படின்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லைன் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? உங்களுக்கு வீக்லி த்ரீ டெஸ்ட், அதுவே உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம டெஸ்ட் கொஷின்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ இப்போ டெஸ்ட்டு வந்து எதுக்காக அப்படின்னு சொன்னால் மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணலாம். ஒரு கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். வீட்டில் உட்காந்தே படிப்பேன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க, அதுவும் நல்ல விஷயம் தான். பட் அதை தாண்டி நம்ம ஒரு போட்டி களத்தில் இருக்கும்போது யார் எந்த அளவுக்கு ஓடுறாங்க, யார் எந்த அளவுக்கு படிக்கிறாங்க, இப்போ காதில் வாங்குறது நமக்கு அதிகமாக இருக்கும். ஒருத்தவங்க பேச நம்ம கேட்க இதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது தான் நமக்கு ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் வந்து ஃபிக்ஸ்டட் ஆகும். அவங்க சொன்னது எனக்கு ஞாபகத்திலே இருக்குது, ஒரு கதை கேட்குறோம் ஞாபகத்திலே இருக்குது. ஸோ இப்போ பேச கேட்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதுவே. ஸோ அந்த மாதிரி ப்ராப்பராக படித்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அதை தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது நாள் வரைக்கும் நான் பண்ணல அப்படின்ற எல்லாருக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாஸ் இருக்கும். இதை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு யூஸ் ஆகும்னா, யாராவது ஃபாரஸ்ட் படிக்கிறாங்க, இல்லை டுவெல்த்தில் பியூர் சயின்ஸ் எடுத்திருக்காங்க, பட் ஹைட் கம்மி, அவன்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற எல்லாருக்குமே தெரியுங்க. சில பேர் சொல்லுவாங்க ஃபாரஸ்ட் வந்துதா எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் போனால் தான் எது எதில் என்னென்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும், ஓகேவா? இப்போ வந்து இது உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபாரஸ்ட் ஃப்ரீயாக புக்ஸ் கொடுத்துருவோம். அண்ட் வந்து வெளியிலேருந்து வர, அதாவது வெளியூர்லேருந்து வந்து நம்மளோட இன்ஸ்டியூட்டில் படிக்கணுன்றவங்களுக்கு தனித்தனி ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, ஓகேவா? சப்போஸ் இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கங்க. Thank you so much.